ஆன்மீக நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி அதிகரிக்கவும், செல்வம் அதிகரிக்கவும், நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரவும் நம்ம முக்கியமாக வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகளையும் வளர்க்கக்கூடாத செடிகளையும் நம்ம பார்க்க போகிறோம். மேலுமே அதையும் தாண்டி நம்ம வளர்த்தா என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். செடிகள் பார்த்திங்களா நம்மளோட வீட்டிற்கு அழகையும் சுத்தமான காற்றையும் தருது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில செடிகள் பார்த்தோமா நம்மளுடைய வீட்டில் செல்வம் பெருக வளர்க்கப்படுறோம். இன்னும் சில செடிகள் உடல் ஆரோக்கியத்தையும் நிதி நிலைமையும் நம்ம சீர்குலைத்து விடக்கூடியவை அப்படின்னு சொல்லப்படுது. வாஸ்து செடிகளை நம்ம வீட்டிற்குள்ளே வளர்ப்பதற்கு அறிவியல் காரணமும் இருக்குது, மேலுமே ஆன்மீக காரணமும் இருக்குது. அந்த வகையில் வாஸ்துப்படி எந்தெந்த செடிகள்லாம் வீட்டில் வளர்க்கலாம், எந்தெந்த செடிகள்லாம் வீட்டில் முக்கியமாக வளர்க்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்மறை எண்ணங்களுக்கு முதல்ல நம்ம மணி பிளான்ட்டு காட்டில் இருக்கக்கூடிய கார்பன் டை மோனாக்சைடு, ஃபார்மால்டிக்சைடு மற்றும் பென்சைன் போன்ற நச்சுக்களை ஈர்த்து கொண்டு ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய மணி பிளான்ட்டு செடிகள், மேலுமே டிவி, செல்போன் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்கள் வெளியிடக்கூடிய கதிர்வீச்சுகளையும் தன்னுள்ள இழுத்து கொள்ளும் நேர்மறை எண்ணங்கள் வீட்டிற்குள்ளே வர ஹாலில் தென்கிழக்கு மூலையில் இந்த மணி பிளான்ட் செடியை நீங்கள் வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே அதிர்ஷ்டம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான செடியை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எங்கெல்லாம் நல்ல வாசனை இருக்கோ அங்கெல்லாமே மகாலட்சுமி தேவியானவள் வாசம் செய்வாள் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருப்பதனால வீட்டிற்குள்ள அதிர்ஷ்டம் பெருகவும் நேர்மறையான ஆற்றல்கள் அதிகரிக்கவும் மல்லிகை பூச்செடியை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லார் வீட்லேயுமே மல்லிகை செடி வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அது அழகாக பூத்து குலுங்கும் இல்லையா, அது பார்க்கும்போது நமக்குள்ள மைண்டில் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். மேலுமே மகிழ்ச்சிக்கு மூங்கில் செடிங்க. ஒவ்வொரு வீட்டிலுமே மகிழ்ச்சி பெருகவும் அதிர்ஷ்டம், பணம், புகழ், பேரு, புகழ் எல்லாமே கொண்டு வர்றதுக்கு இந்த மூங்கில் செடியானது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த செடியை பார்த்திங்களா வீட்டோட ஹாலில் கிழக்கு அல்லது தென்கிழக்கில் வைத்து நீங்கள் வளர்க்கலாம். இதனால் நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். மேலுமே பதவி உயர்வை கொடுக்கக்கூடிய கற்றாழை செடிகள், நேர்மறை எண்ணத்தை தரக்கூடிய இந்த கற்றாழை செடிகளை வீட்டில் வாஸ்து குறைபாடுகள் இருந்தாலும் சரிங்க, அதை களைந்து விடும் தன்மை கொண்டது. இதுக்கு பதவி உயர்வு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டோட கிழக்கு அல்லது தென்கிழக்கு திசையில் இந்த கற்றாழை செடியை நீங்கள் வைத்து வளர்க்கலாம். இது ஈஸியாகவே வளரணும். ஆனால் எந்த காரணத்து கொண்டுமே வடமேற்கு திசையில் இதை முக்கியமாக வளர்க்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோமா மன அழுத்தத்தை போக்கக்கூடிய லாவெண்டர் செடிகள்.
மேலுமே குடும்ப உறவு வலுப்பெறவும் மன அழுத்தத்தை போக்கவும் இந்த லாவெண்டர் செடிகளை நீங்கள் பெட்ரூமில் வளர்க்கலாம். மேலுமே காற்றை சுத்திகரிப்பு செய்து சுத்தமான காற்றை தரவல்ல லில்லி செடிகளையும் நீங்கள் இந்த அறையில் வைக்கலாம். மேலுமே பணவரவு அதிகரிக்கவும் இது வந்து நிறைய யூஸ் ஆகும். மேலுமே தென்கிழக்கு திசையில் லப்பர் செடியை வைத்து வளர்ப்பது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுறாங்க. அடுத்ததாக பார்த்தோமா, நம்மளுடைய வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகளை பார்த்தோம். ஆனால் தெரிந்தோ தெரியாமலோ நம்ம முக்கியமாக வீட்டில் வளர்க்கக்கூடாத செடிகளை நம்ம வீட்டில் வளர்த்துட்ருப்போம். ஏதோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு செடி கொண்டு வந்து வீட்டில் வைப்போம். அது நமக்கு தெரியாதே நமக்குள்ள ஒரு நேர்மறை எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கும் ஒரு தன்மை இருக்குது அந்த செடிகளுக்கு. முக்கியமாக நம்ம தவிர்க்க வேண்டிய செடிகள் பார்த்தோமா, சில செடிகள் வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை கொண்டு வரும் தன்மை கொண்டதாக இருக்கிறதுனால ரோஜா செடி தவிர மற்ற முள் செடிகளை வீட்டிற்குள்ளே வைத்து வளர்க்கவே கூடாது. ஆனால் ரோஜா செடியை வளர்க்கலாம், மற்ற செடிகளை நீங்கள் வளர்க்கக்கூடாது. அதே போல் தாங்க வடகிழக்கு திசையில் பெரிய மரங்களை வைத்து வளர்ப்பது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கருவேல மரம், பருத்தி செடி, பனை மரம் இது எல்லாமே நம்மளுடைய வீட்டை சுற்றி வளர்க்கவே கூடாது. அடுத்ததாக பார்த்தோமா, பனை மரம் பண பற்றாக்குறையும், இலந்தை மரம் வீட்டோட அமைதியையும் சீர்குலைக்கும் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டை சுற்றிலுமே வளர்க்கக்கூடாது. இது தவிர வீட்டிற்குள்ளே சிவப்பு பூக்கள் கொண்ட செடிகள், போன்சாய் மரங்கள், புளிய மரம் இது எல்லாத்தையுமே கூட வைத்து வளர்க்கக்கூடாது. மேலுமே காய்ந்து வறண்டு போன செடிகளையும் வீட்டிற்குள்ளே வைத்து வளர்க்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல்கள் உருவாக்காது, எதிர்மறை ஆற்றல்களை உருவாக்கி நமக்குள்ளே நமக்கே தெரியாத பல்வேறான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் ஒரு தன்மை கொண்டதாக சொல்லப்படுது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்களுமே வாஸ்து சில விதிமுறைகளை சொல்லப்படுது. அதை போல தான் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செடிகள் குறித்தும் சில விதிகள் சொல்லப்பட்டிருக்காங்க. வீட்டில் செடிகளை நம்ம நடுவதன் மூலம் குளிர்ச்சியும் நேர்மறை ஆற்றலுமே பரவுகிறது. ஆனால் இந்த அரச மரத்தை வீட்டில் நடுவது மங்களகரமானதாக கருதப்படலை. ஜோதிடத்தின்படி வீட்டோட வாசலில் எந்த மரத்தை நடுவதன் மூலம் லட்சுமி தேவி நம்மளுடைய வீட்டில் வாசம் செய்வார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையிலே அதை எல்லாமே வீட்டில் நடுவதன் மூலம் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்து நிற்கும். அதே மாதிரி வன்னி மரத்தை வீட்டோட நுழைவாயிலோட இடுப்பக்கத்தில் நடுறது நல்லது. அது மிகவும் மங்களகரமானதாக இருக்குங்க. வீட்டோட பிரதான வாசலில் வன்னி மரக்கன்று நடுவது மகிழ்ச்சியை உங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும் ஒரு அற்புதமான செடி மரங்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே சில செடிகள் வளர்க்கறதுனால நன்மை நமக்கு கொடுக்கும். சில செடிகள் வளர்க்கறதுனால நம்மளுடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாமே கரெக்டாக பார்த்து செய்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளுடைய வீடுகளில் மணி பிளான்ட்டு நடுவதன் மூலம் லட்சுமி தேவி வீட்டில் வாசம் செய்கிறாள். இந்த செடியை வீட்டில் நட்டாலே நமக்கு பணமானது பெருகி கொண்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளே வராது அப்படின்னு சொல்லப்படுறாங்க.
அதே மாதிரி வீட்டோட நுழைவாயிலில் இந்த செடியை நடவும். இந்த தாவரத்தோட கிளைகள் தரையை தொடக்கூடாது. நான்கு பக்கத்துலேயுமே இருந்து மேல் நோக்கி கட்டுறது நல்லது. இதனால் உங்களோட வாழ்க்கையில் பணத்துக்கு பஞ்சமே வராது. ஒவ்வொரு வீட்லேயுமே வளர்க்க வேண்டிய செடியாக இந்த செடியானது இருக்குது. வீட்டோட பின்புறம் வாழை செடியை நடுவது ரொம்ப மங்களகரமானதாக கருதப்படுகிறது. ஏன் அப்படின்னா இதை பயன்படுத்துவதன் மூலம் வீட்டில் செல்வம் பெருகும், வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செல்வம் அதிகரிக்கும். வாழை செடியை நம்ம வீட்டில் நடுவது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இது எப்போதுமே வீட்டை ஆசீர்வதிக்கிறது மற்றும் குடும்பத்தில் பரஸ்பர நம்பிக்கையும் அன்பையும் பராமரிக்கிறது. இது வாஸ்து செடிகள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு முக்கிய ஒரு பங்கை வகிக்கிறது. அதே மாதிரி நம்மளுடைய வீட்டுக்குள்ளே செல்வம் கொளிக்க வேணும் அப்படின்னா ஒரு சில செடிகளை நம்ம வளர்க்க வேணும். அதே சமயம் வீட்டில் ஆரோக்கியம், நிதி நிலைமையுமே சீராக இருக்க வேணும் அப்படின்னா ஒரு சில செடிகளை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மேலுமே பொதுவாகவே வாஸ்து செடிகளை வீட்டிற்குள்ளே வளர்ப்பது அறிவியல் காரணமும் இருக்குது, ஆன்மீக காரணமும் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தோமா மணி பிளான்ட்டை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா காட்டில் இருக்கக்கூடிய கார்பன் டை மோனாக்சைடு, பரமக்சைடு மற்றும் பென்சைன் போன்ற நச்சுக்கள் ஈர்த்து கொண்டு ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கும். மேலுமே மல்லிகைப்பூ செடி நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பொருளுக்குமே வாஸ்தானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா வீட்டில் வாஸ்து குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா வாழ்க்கையில் எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதனால தான் வீடு கட்டுவது முதல் அலங்காரம் செய்வது வரைக்குமே வாஸ்துக்கு சிறப்பு கவனம் செலுத்துறது நல்லது. அதே போல் தான் நம்மளுடைய வீட்லேயுமே செடிகள் நடுவதற்கு வாஸ்து விதிகளை பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு வீட்டில் செடிகளை நடுவதனால சுற்றுச்சூழல் தூய்மைப்படுகிறது, அதோட நமக்கு நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்கிறது. இருந்தால் கூட நம்மளுடைய மதத்தின்படி நம்பிக்கைகளில் அரச மரம், ஆலமரம் போன்ற சில மரங்கள் வீட்டோட முன்னாடி நடுவதற்கு மங்களகரமானதாக இல்லை. ஜோதிடத்தின்படி சில தாவரங்களை வீட்டோட பிரதான வாசலில் நடுவதன் மூலம் லட்சுமி மகிழ்ச்சி அடைந்து வீட்டில் நல்ல பலனை கொடுப்பாங்க. மேலுமே பல செடிகளை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால பல அதிர்ஷ்டத்தை நமக்கு தடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நாம் சரியாக வாஸ்துப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும், மகிழ்ச்சியுமே அதிகரிக்கும். மணி பிளான்ட் பார்த்திங்களா, வீட்டில் மணி பிளான்ட் நடுவது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக இருக்குது. இதில் வீட்டில் லட்சுமி வசிக்கிறார். மணி பிளான்ட்டு பணத்தை ஈர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. இதை நம்ம வீட்டு வாசலில் வைப்பது மங்களகரமானதாக இருக்குது. மணி பிளான்ட் நடுவதில் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே நடவு செய்யும் போது இந்த தாவரத்தோட கிளைகள் தரையில் விழக்கூடாது அப்படிங்கிறத நினைவில் வைத்துக்கோங்க. மணி பிளான்ட்டின் கிளைகளை ஒரு கயிற்றின் உதவியோட மேல் நோக்கி கட்டுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வாழை மரம் வீட்டோட பின்புறம் வாழை செடியை நடுவது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக இருக்குது. வீட்டோட பின்புறம் வாழை செடியை நட்டாலே வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். இது வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது. வாழைப்பூவன் வழிபடுவதன் முக்கியத்துவம் வியாழன் விரதத்தில் விளக்கப்பட்டிருக்கு.
மேலுமே வியாழன் விரதத்தில் வாழைப்பூவை வழிபட லட்சுமி மகிழ்ச்சி அடைவாள். இது மகிழ்ச்சியும் செழிப்பையுமே நமக்கு அதிகரித்து கொடுக்கும். சரிங்க, நம்மளுடைய வீட்டில் முக்கியமாக வாஸ்துப்படி வீட்டில் துளசி, மணி பிளான்ட்டு, லக்கி மூங்கில், பாம்பு செடி, ரப்பர் செடி, ஜாஸ்மின் கற்றாழை, பீஸ் லில்லி, ஜெட் செடி போன்ற செடிகளை எல்லாமே வளர்ப்பது நேர்மறை ஆற்றலையும் செல்வத்தையும் மகிழ்ச்சியும் கொண்டு வர வைக்கும். குறிப்பாகவே துளசி செடியை வடகிழக்கு திசையிலையும் மணி பிளான்ட் மற்றும் ரப்பர் செடியை தென்கிழக்கு திசையிலையும் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலுமே முள் செடிகள் மற்றும் காய்ந்த செடிகளை முக்கியமாக நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கவே கூடாது. இதனால் பல்வேறு பிரச்சனைகள் நம்மளுடைய வாழ்க்கையில் பொருளாதாரத்துலேயும் சரிங்க இருக்கும். அதனால் நம்ம முக்கியமாக செடிகளானது ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இது செடி தானே என்ன பண்ணிடுது அப்படின்னு வைக்காதீங்க. இதனால் பல்வேறான பிரச்சனைகளுமே நமக்கு வர்றதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். வாஸ்துபடி எல்லாமே நம்ம வீடாகட்டும் பூஜை அறையாகட்டும் எல்லாமே அழகாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாழ்க்கையுமே இன்னும் அழகாக இருக்கும். என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய வீட்டில் எந்த செடிகள் எந்த திசையில் வைத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே உங்களுடைய கருத்தையுமே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய நீங்கள் வீட்டில் முக்கியமாக விரும்பி வைக்கக்கூடிய செடிகள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். All viewers, thank you.